போதும் அல்லவா.
அடி மேனகை ஊர்வசி ரம்பை சோடி நானடி மூணு சேயிலி தருவாய் வந்தாலே
போதும் அல்லவா. என் கண்மணி வள்ளி வந்தாலே போதும் அல்லவா.
குங்கும கொங்கை ரெண்டு புறங்கொடு மங்கள சங்கை புரண்டு புறங்கொடு இங்கதலீலை விரிந்து வரும்படி கொக்கோ முறையாகமாய் நீ வேகமாய் வந்தாலே
போதும் அல்லவா. என் கண்மணி வள்ளி வந்தாலே போதும் அல்லவா.
அடி சிங்கார கோவில் அலங்காரியே, உன்னை தேடி வந்தேன் உபகாரியே.
ஏய். ஆதை அர்த்தம் தானே நன்னே நன்னா. அண்ணம் தானே அன்னம் தானே நன்னே நன்னா.
தாம் செய்த சிங்கார கோவில் அலங்காரியே, உன்னை தேடி வந்தேன் உபகாரியே.
ஏய். தாம் தையர் தன்ன அன்னம் தானே நன்னே நன்னா. அன்னம் தானே அன்னம் தானே நன்னே நன்னா.
தாம் செய்த குஞ்சார குறத்தி வள்ளி மானே, உன்னை கூடி அணைய சுகந்தானே.
ஏய். தாம் தையர் தன்ன அன்னம் தானே நன்னே நன்னா. அன்னம் தானே அன்னம் தானே நன்னே நன்னா.
தாம் செய்த இங்கை ஒரு பெண்கள் இல்லை வேடுவா.
அடே.
நீ ஏகி மனம் உருகி வாடுறாய்.
தாம் தையர் தன்ன அன்னம் தானே நன்னே நன்னா. அன்னம் தானே அன்னம் தானே நன்னே நன்னா.
தாம் செய்தால் எண்ணாமல் என்ன மொழி பேசுகிறாய்?
ஏய்.
அட எட்டி உரைப்பம் பார் உன்னையே.
தாம் தையர் தன்ன அன்னம் தானே நன்னே நன்னா.
ஆமா.
அன்னம் தானே அன்னம் தானே நன்னே நன்னா.
தாம் செய்த எட்டி உரைப்பட்டாலும் கண்மணி.
ஏய்.
எனக்கு இணங்கியோரு முத்தம் தாருமே.
தாம் தையர் தன்ன அன்னம் தானே நன்னே நன்னா. அன்னம் தானே அன்னம் தானே நன்னே நன்னா.
தாம் செய்தால் அன்னம் மாறு ஏறு வேறு வேடுவா.
ஏய்.
வந்த அக்கினியால் ஏறு மடவரகா.
தாம் தையர் தன்ன அன்னம் தானே நன்னே நன்னா. அன்னம் தானே அன்னம் தானே நன்னே நன்னா.
தாம் செய்த அன்னம் மாறு வந்தால் என்ன கண்மணி?
ஏய்.
எந்தன் அடியான் உயிர் போனால் என்ன பெண்மணி?
தாம் தையர் தன்ன அன்னம் தானே நன்னே நன்னா. அன்னம் தானே அன்னம் தானே நன்னே நன்னா.
தாம் செய்த எனக்கும் உனக்கும் என்ன பொருத்தோ?
ஆஹா.
அது எத்தனை ரங்கம் வருத்தம்.
ஆந்தையர் தன்னம் தானே நன்னை நானண்ணா. தன்னம் தானம் தானே நன்னை நானண்ணா.
தாம் தெய்தா உன்னை விட்டு போக மனம் வல்லையே.
அப்படியா?
நான் உயிருடன் வாழ்வதென்ற தொல்லையே.
ஆந்தையர் தன்னம் தானே நன்னை நானண்ணா. தன்னம் தானம் தானே நன்னை நானண்ணா.
தாம் தெய்தா ரோசா பூ வாங்கி வரேன் ராசா.
ஓஹோ.
என்னை லேசாத்த ஒரு சுமாடி லேசா.
ஆந்தையர் தன்னம் தானே நன்னை நானண்ணா. தன்னம் தானம் தானே நன்னை நானண்ணா.
தாம் தெய்தா தாவணியில் தவளுக்கு அணிதான். நீ ஆவணியில் வர போறவனிதான்.
ஆந்தையர் தன்னம் தானே நன்னை நானண்ணா. தன்னம் தானம் தானே நன்னை நானண்ணா.
தாம் தெய்தா குச்சி வீட்டில் குடியிருக்கு லட்சுமி.
ஓஹோ.
ஐய சத்தியம்மா நீ எனக்கு பத்தினி.
ஆந்தையர் தன்னம் தானே நன்னை நானண்ணா. தன்னம் தானம் தானே நன்னை நானண்ணா.
தாம் தெய்தா ஆத்தா நீ ஆத்தோரமா வரையா.
அப்படியா?
நான் பார்த்தா நீ பார்க்காமலே போறையே.
ஆந்தையர் தன்னம் தானே நன்னை நானண்ணா. தன்னம் தானம் தானே நன்னை நானண்ணா.
கையில ரெண்டு பேரை வச்சுக்கிட்டா பாவமா?
அதே.
அடியே ராத்திரியில் விழுகிறது நியாயமா?
ஆந்தையர் தன்னம் தானே நன்னை நானண்ணா. தன்னம் தானம் தானே நன்னை நானண்ணா. தாம் தையா ஜாகதிகதோ.